Coffee குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காஃபி குடிப்பதால் உங்கள் மன அழுத்தம் நீங்கி புத்துணர்வு பெற்று சந்தோஷமாக இருப்பதை உணர்வீர்கள். 2011 ஹார்வர்ட் நடத்திய ஆய்வில் தினமும் 4 கோப்பை காஃபி குடித்து வந்த பெண்களிடம் மன அழுத்தம் 20% குறைவாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. காஃபி உங்களை இதய நோய்களிலிருந்து விலக்கி வைத்துக் கொள்ளும். பல ஆராய்ச்சிகள் காஃபின் பக்கவாதம் ஏற்படுத்தும் அபாயத்தை குறைக்கிறது என நிரூபித்துள்ளது. காஃபி குடிப்பது கல்லீரலை பாதுகாக்கும். 2006 வெளியான ஒரு ஆய்வு முடிவில் 1,25,000 மக்களிடம் 22 ஆண்டுகளாக குறைந்தது ஒரு கப் காஃபி குடித்தவர்களிடம் 20% குறைவாக கல்லீரல் இழைநார் வளர்ச்சி இருந்தது. கல்லீரல் இழைநார் வளர்ச்சி காரணமாக கல்லீரல் செயலிழப்பு மற்றும் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும். அளவுக்கு அதிகமான மது குடிப்பதாலும் இந்நோய் வரும். காஃபியை சிறிது நுகர்வதால் மன அழுத்தத்தை போக்கி மனதை அமைதியாக்கும். காஃபி டைப் 2 வகை நீரிழிவு நோய் ஆபத்தை குறைக்கிறது. டைப் 2 வகை நீரிழிவு நோயால் உலகம் முழுவதும் 300 மில்லியன் மக்கள் அவதிப்படுகின்றனர். ஆய்வு முடிவில் காஃபி குடித்த மக்களிடம் இந்த நோயின் ஆபத்து 23-50% வரை குறைவாக இருந்தது தெரிய வந்துள்ளது. ஒரு கப் காஃபியில் பல அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. ஒரு கப் காஃபியில் வைட்டமின் B2, vitamin B3 மற்றும் வைட்டமின் B5, manganese, potassium மற்றும் மெக்னீசியம், பாண்டோதெனிக் அமிலம், நயாசின் போன்றவை அதிகமாக உள்ளது. காஃபின் நினைவாற்றலை அதிகரிக்கும். காஃபின் மூளையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தூண்டி குறுகிய நேரத்திலேயே நினைவாற்றலை அதிகரிக்கும். இதனால் முக்கியமாக நாம் செய்யும் வேலையில் முழு கவனமும் செலுத்தலாம். தற்காலிகமாக புத்திசாலித்தனமாகவும் சிந்திக்க முடியும். காஃபி குடிப்பதால் விளையாட்டு மைதானத்தில் உங்களை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். ஒரு கப் காஃபி குடிப்பதால் உங்கள் ஆற்றலை மேம்படுத்தி விளையாட்டில் திறனை மேம்படுத்த உதவும். காஃபி குடிப்பதால் உங்கள் மூளையை நீண்ட நேரத்திற்கு ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் இது அல்சைமர் நோய் ஆபத்தை குறைக்கிறது என்று ஆய்வு முடிவில் தெரிய வந்துள்ளது. காஃபி தோல் புற்றுநோய் வரும் வாய்ப்புகளை குறைக்கிறது. ஒரு நாள் 3 கப் காஃபி குடித்தவர்களிடம் மேற்கொண்ட ஆய்வில் அவர்களுக்கு தோலில் புற்றுநோய் வரும் வாய்ப்பு மிகவும் குறைவு என தெரிய வந்துள்ளது. காஃபியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மிகவும் அதிகமாக உள்ளது. காஃபியில் உள்ள காஃபின் அடினோசினை தடுக்க உதவும். காஃபியை குறைவான அளவில் குடித்தால் அது ஆரோக்கியமான பானமாக இருக்கும். ஆனால் அதனை அதிகமாக குடிக்கும் போது வேறு சில உடல்நல சீர்கேடுகள் உண்டாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.